அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், ஆளுமையின் அழகு அரவணைப்பில் தான் தெரியும் என்று பேச வந்திருக்கிறார். அந்த வார்த்தைகளுக்கு சொந்தக்காரர் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கின் துணைத் தலைவர் சகோதரர் பி வி கதிரவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தங்கம்.
என்ன சார், எப்படி போய்கிட்டு இருக்கு உங்க அரசியல் கள நிலவரம்? கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, சீட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சா?
நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைப்பது என்று முடிவு செய்திருக்கிறோம். எங்களுக்கான சீட்டுகளும் மூணு சீட் வேணும் என்று அவர்களிடம் கோரிக்கை வைத்திருக்கிறோம். அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் சொன்னால், நாங்கள் கமிட்டி அமைக்கிறோம், அந்த கமிட்டிகிட்ட வந்து பேசுங்கன்னு சொல்லி அந்த நிலைமையில்.
எந்தெந்த சீட்டை நோக்கி உங்களுடைய பயணம் போய்கிட்டு இருக்கு?
அதாவது எங்கள் ஃபார்வர்ட் பிளாக் இயக்கமாக உங்களுக்கு தெரியாதல்ல, இந்திய அளவில் கட்சி இருக்குது, இந்திய அளவில் எங்களுக்கு சிம்பல் இருக்குது, சிங்க சின்னர். அந்த அடிப்படையில் நாங்கள் இந்தியா முழுவதுமே சிங்க சின்னத்தில் நிற்கிறோம். அதனால் நாங்கள் தமிழ்நாட்டில் அனைத்து இந்திய அண்ணாதிமுகவோட கூட்டணி, அந்த அந்த கூட்டணியில் வந்து பல பேர் கூட்டணியில் பாஜக ஒன்றா இருக்காங்க. அந்த அடிப்படையில் நாங்கள் அவங்களோட இருக்கிறோம். அவங்கள்ட்ட நாங்கள் சீட்டு கேட்டிருக்கோம், சிம்பலும் கேட்டிருக்கோம். எங்கள் இதெல்லாம் நிற்போம்.
சீட்டு கேட்டிருக்கீங்க, சிம்பல் கேட்டிருக்கீங்க, என்னென்ன தொகுதி கேட்டிருக்கீங்க?
நான் என்னோட எங்களை எங்களை பார்த்தா ஃபஸ்ட்டு உசிலம்பட்டி, ரெண்டு ராம்நாத், மூணாவது வந்து தெ திருநெல்வேலியில் ஒரு சீட்டு, மூணு சீட்டு கேட்டிருக்கோம்.
மூன்று சீட்டு. சரி, நான் இப்போ நீங்க வந்து மதுரைக்காரரு, மதுரையில பரபரப்பான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இது வரைக்கும் திமுகக்கு இல்லாத அவசியம் இப்போ நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவரோட பேர் அந்த பாலத்துக்கு வச்சிருக்காங்க. அறகுறையா வேலை வேற நடந்துட்டு இருக்கு, திடீர் ஓப்பன் வேற பண்றாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் அதுக்கு முக்கிய காரணம். விரைவில் திறப்பதற்கு முறைப்படி அந்த பாலத்தை இன்னும் ஒரு பக்கம் செல்லூர் பகுதியிலே அந்த பாலம் செல்கிறது, அது இன்னும் முற்றுப்பெறாமல் இருக்கிறது. ஆனால் இந்த பகுதியில் ஏவி பாலத்தில் வருகின்ற செயலை முடிச்சிருக்காங்க, முடிக்க வைத்திருக்கிறார்கள். அதை இன்றைய தினம் திறக்கிறார்கள், தமிழக முதல்வர் திறக்கிறார்கள். நாங்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பாலம் வைக்க வேண்டும் என்று கேட்டோம். அதற்கு பதிலாக ஏனோ நேதாஜி பெயர் வைத்திருக்க, அதில் எங்களுக்கு மிகவும் மிகவும் திருப்தி. தமிழ்நாடு முதல்வருக்கு ஏற்கனவே நாங்கள் நன்றி சொல்லியிருக்கிறோம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலை இருக்கின்ற இடத்தில் இருக்கின்ற பாலத்திற்கு நேதாஜி பாலம் என்று வைத்திருப்பது நாங்கள் பெருமையாக கருதுகிறோம். தமிழக முதல்வருக்கு அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பிலே நன்றியையும் தெரிவித்திருக்கோம்.
இரட்டை தலைமை அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத சொல்றீங்க.
ஆமாம்,
எப்படி சார் இவ்வளோ விஷயத்தையும் ஈஸியாக எளிமையாக அழகாக நீங்கள் கொண்டுட்டு போறீங்க? உங்கள் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் மெயின்டெனன்ஸ் எப்படி போகுது?
எங்களை பொறுத்தவரை பொறுத்தளவில் ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம், அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம் நாடு தழுவிய இயக்கம். அந்த இயக்கத்தினுடைய இந்திய அளவிலே துணை பொதுச் செயல் துணை துணைத் தலைவராக இருந்து வருகிறேன். இந்த நிலையை பார்க்கும்போது எங்களுடைய கட்சி என்ன நிலையில் இருக்கிறதுக்கு கிட்டத்தட்ட பதினைந்து பேர் இந்திய அளவில் இருக்கிறோம். அதில் நான் துணைத் தலைவராக இருக்கிறேன் கட்சியினுடைய. அந்த அடிப்படையில் இந்த இயக்கத்தை எப்படி எடுத்து செல்லலாம்னு பொதுச் செயலாளர் தேவராஜன் அவர்களும் நாங்கள் எல்லாம் முடிவெடுத்து அதை நான் சிறப்பாக கொண்டு போயிருக்கிறோம். ஏனென்றால் நாங்கள் பிறப்பிலே ஃபார்வர்ட் பிளாக்காரர். பிறந்த பொழுது ஃபார்வர்ட் பிளாக் தவிர வேறு கட்சி தெரியாது. அந்த அடிப்படையில் இருக்கிறதுனால நாங்கள் ஃபார்வர்ட் பிளாக் இயக்கத்தை நேசிக்கின்றவர். எங்களுடைய ரத்தமே ஃபார்வர்ட் பிளாக் ரத்தம். அந்த அடிப்படையில் இந்த கட்சி என்ன நினைக்கும்? ஏனென்றால் நேதாஜி போன்ற தலைவர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் போன்ற தலைவர், தலைவர் மூக்கையா தேவர் போன்ற தலைவரோடு நாங்கள் அவர்கள் அவருடைய பின்னணியில் அவருடைய அடிப்படையில் நாங்கள் அரசியல் செய்து வருவோம். அந்த அவர்கள் என்னென்ன தியாகம் இந்த நாட்டுக்கு செய்திருக்கிறார்கள், இந்த நாட்டு மக்களுக்காக என்னென்ன, அதாவது பொருளாதார ரீதியாக மேல் வர வேண்டும், கல்வி ரீதியாக வர வேண்டும், ஸோ ஸோ அதாவது சமூக ரீதியாக வர வேண்டும் என்பதற்கான முயற்சியை மேற்கொண்டிருந்தார்கள். அந்த அடிப்படையில் அவர்கள் வழியில் அது எவ் ஒரு காலத்தில் தென்மா தென் மாநிலங்களில் மிகவும் பிரபலமான கட்சி இன்றைய தினம் கட்சியாக இருந்து வருகிறது. அப்படிப்பட்ட கட்சியில் எப்படி இருக்க வேண்டும் என்பது எங்களுக்கு தலைவர்கள் சொல்லி கொடுத்திருக்காங்க. அந்த வழியில் நாங்கள் சென்று கொண்டிருக்கோம். அதனால தான் அமைதியாக ஆர்ப்பாட்டம் இல்லாமல் இந்த மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற செய்தியை செய்ய வேண்டியதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சார், நீங்க சொன்ன விஷயம்தான், முத்துராமலிங்க தேவர் சிலை அருகில் வரக்கூடிய மேம்பாலத்திற்கு சுபாஷ் சந்திர போஸ் நேதாஜி அவர்களுடைய பேரை வச்சிருக்காங்க. ஆஹ் அப்போ உங்களுக்கு சாதகமா இருக்க இப்போ இருக்க சிஎம் ஸ்டாலின் அவர்கள் கூட்டணியில சேராம ஏன் ஏடிஎம்கேல சேர்ந்தீங்க?
அதாவது இதோ இது ஒரு அதாவது இந்த நேரத்தில் நாங்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வைக்க வேண்டும் வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம் பாலத்திற்கு. ஆனால் அவர் வேறு பேர் வைக்காமல் நேதாஜி பேர் வைத்ததற்கு நாங்கள் நன்றி சொல்லுவோம். நேதாஜியும் தேவரும் எங்களுடைய எங்களுடைய தலைவர்கள் பேர் தான் வைத்திருக்கார். அதே போன்று நமது பாண்டியோல் செல்கின்ற பாதையில் இருக்கின்ற பாலத்திற்கு வீரமங்கை வேலுநாச்சியார் பேர் வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து தென் மாவட்டத்துடைய அடையாளம். இந்த தென் மாவட்டத்துடைய அடைய அடையாளங்களை அவர்கள் பயன்படுத்துகிறார். படுத்துட்டு பரவாயில்லையே, அப்பாட்டு எங்களுடைய தலைவர்கள் பேர் வருவது. அதனால்
இதை ஏன் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையா நீங்க பார்க்கல?
அதாவது ஐ முன்னூ ஐநூற்றி அஞ்சு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார். ஐநூற்றி அஞ்சு தேர்தல் வாக்குறுதியில் முக்கியமான தேர்தல் வாக்குறுதி இதுவுமே நிறைவேற, எதுவுமே நிறைவேற. ஃபஸ்ட் நீட் தேர்வு, ரெண்டாவது இந்த கல்வித்தரத்தை முன்னேற்றுவதற்கு பெரும் முயற்சி எடுக்கிறோம் என்று சொன்னார்கள். இதுவரை வாத்தியார்களே போடும். தமிழ்நாட்டுடைய பள்ளிகளில் இருக்கின்ற வா வா ஆசிரியருடைய எண்ணிக்கை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் குறைந்துள்ளது. விவசாயிகளுக்கு விவசாயிகளுக்கு பாதுகாப்பே இல்லை. அவர் சொன்னாங்க, வைகை டேமு, நம்ம மேட்டூர் டேமு, இன்னொரு டேம், மூணு டேமையும் நாங்கள் தூர்வாருவோம் தூர்வாருவோம். ஐநூற்றி அஞ்சில் வருது, நாலே முக்கால் ஆண்டு முடிய போகுது, ஒன்றும் பண்ண. அப்போ விவசாயிகளுக்கு ஆதாரமாக, அதான் நீராதாரம் தான் விவசாயத்துக்கு முக்கியமான கொண்டு வந்து இந்த எய்ம்ஸ் நாங்கள் வந்த உடனே பண்ணிடுவோம்னா வரல, நீட் தேர்வு ஒழிக்கிறோம்னாங்க வரல. அதாவது
ஆனா எய்ம்ஸை வந்து இவங்க குற்றம்ல சார் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எய்ம்ஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமு இன்னும் நடைமுறைக்கு வரல, நடைமுறைப்படுத்தலை அப்படின்லாம் பேசி.
ஏங்க நான் என்ன கேட்குறேன், அவர் எடப்பாடியார் ஆட்சியில் இருக்கும்போது, அம்மா மறைவுக்கு முன்னால் எடப்பாடி அவர்கள் தமிழகத்தினுடைய முதல்வராக பதினோரு மாவட்டத்தினுடைய மெடிக்கல் காலேஜ் கட்டி வாங்கியிருக்கார் சென்ட்ரல் கவர்மெண்ட். அது சுமூகமாக இருந்தாரோ எப்படி இருந்தாரோ அது வேறு விஷயம். பட் பதினோரு மெடிக்கல் காலேஜ் மதுரைக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்கள் அதை வர வைக்கிறதுக்கு நீங்கள் என்ன முயற்சி எடுத்தீங்க? எந்த மெடிக்கல் காலேஜ் வந்திருக்கு உங்கள் காலத்தில் அஞ்சு வருஷத்தில் என்ன வந்துருக்கு சொல்லுங்கள். அதாவது நாங்கள்லாம் வந்து பாலிசி வைஸாக சப்போர்ட் பண்ணோம், கொள்கை ரீதியான பார்ட்டிகள். தேர்தல் என்பது, தேர்தல் அட்ஜஸ்ட்மெண்ட்டு என்பது ஒரு ஒரு தனிப்பட்ட இது. அதாவது கட்சி வேறு, தேர்தல் கூட்டணி வேறு. அதுக்கு அதுக்கு அதிலும் கொள்கை மாறாமல் இருக்க வேண்டும். ஃபார்வர்ட் பிளாக் இருக்கணும். அவங்க சொன்னது செய்யலை. உங் நான் உங்களுக்கு சொல்கிறேன், இன்றைக்கி அவங்க ஆட்சியில் இருக்காங்க, திமுக ஆட்சியில் இருக்கு, அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக இருக்காங்க. உண்மையான திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர், உண்மையாக அந்த காலத்திலிருந்து கலைஞர் வாழ்க கலைஞர் வாழ்க, அவர் உடன்பிறப்பே என்று எழுதிய காலங்கள்லாம் நான் பார்த்திருக்கேன். நான் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி இருந்திருக்கிறோம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் கூட்டணி இருந்திருக்கிறோம். என்னை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர் இருந்த காலங்கள் அது திமுக. அதற்கு பின்னால் உண்மையான உழைப்பாளிக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்தோட உண்மையான உழைப்பாளிக்கு மரியாதையே கிடையாது. எவன் பணம் வைத்திருக்கிறானோ, எவன் ஆளுமை தன்மையோடு பணம் வைத்திருக்கிறானோ அவனுக்கு மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்று பேர் வந்து கொண்டிருக்கு. அதுக்கு என்ன காரணம்? உண்மையான உழைப்பாளி கத்துனானே தா திமுக கலைஞர் கத்துனவனுக்கு மரியாதையே கிடையாது. அவமானப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர்களை அவ அவமானப்படுத்தி வருகிறார்கள். இதை நான் கண் முன்னாடி பார்த்துருக்கேன்.
அப்படி பார்த்தா முதல்ல இப்போ தேமுதிக விஷயத்தவே எடுத்துக்குவோமே நம்ம. விஜயகாந்த் அண்ணா இருக்கும்போது பல விஷயங்கள் திமுகவுக்கு எதிர்த்து தான் நின்னாரு. அதுக்கப்புறம் அவர் தனியாக நின்னாரு. அப்புறம் ஏடிஎம்கேவோட கூட்டணி வச்சாங்க. இப்போ போயிட்டு அதே திமுகவோட தானே சார் கூட்டணி சேர்ந்திருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது மரியாதைக்குரிய சகோதரர் விஜயகாந்த் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன தப்பு செய்தார்களோ, அவருக்கு எவ்வளவு துன்பம் கொடுத்தார்களோ அதனால் தான் கட்சி ஆரம்பித்தார். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொடுமை, அவருக்கு கொடுத்த அச்சுறுத்தல், அதன் கா அவருடைய சொத்தை எடுத்தது போன்ற காரணங்களெல்லாம் தான் திரா அவர் கட்சியை ஆரம்பித்தார்.
ஆனா இப்ப அவங்க கூட தானே அவங்க கூட்டணி வச்சிருக்காங்க.
கூட்டணி என்பது அவருடைய விருப்பம், கட்சியினுடைய விருப்பம். ஆனால் என்ன இருந்தாலும் ஒரு கொள்கை கோ கோட்பாடு என்று நினைத்தால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தோடு போயிருக்கக்கூடாது. ஆனால் அவர்கள் போயிருக்கிறார்கள். அதற்கு என்ன காரணமோ, அரசியல் சூழ்நிலை வேறு, தேர்தல் சூழ்நிலை வேறு. அதில் அவங்க முடிவெடுத்து
இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியா அமையும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களா?
எந்த கூட்டணி
இப்போ தேமுதிக திமுக கூட்டணி ஆயிருக்கு இல்லையா?
என்னை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வருவது, இந்த தேர்தலில் ஆட்சிக்கு வருவது நிச்சயமாக இல்லை. எத்தனை கூட்டணி வைத்து பார்க்க,
ஆனா மகளிர் உரிமை தொகை மகளிருக்காக மகளிருக்காக மகளிருக்காகன்னு சொல்லிட்டு திசை திருப்பியிருக்காங்களே, இதை என்ன பார்வையில?
அதாவது தேர்தல் வாக்குறுதியில் மகளிருக்கு உதவித்தொகை கொடுக்கிறோம்னு சொன்னாங்க. தேர்தல் வாக்குறுதியா ரெண்டரை ஆண்டுகள் கழிச்சு கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு மாதத்திற்கு பின்னால் அந்த பெண்களுக்கான உதவித்தொகை ஆயிரம் ஆயிரம் கொடுத்தார். ஏன் அந்த முப்பத்தெட்டு கிட்டத்தட்ட இருபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு மாதம் முப்பது மாதத்துக்கு முப்பது முப்பதனாயிரம் ரூபா கொடுக்கல. இப்போ அதில் ஐயாயிரம் ரூபா கொடுத்துருங்க. சொல்ல போனால் ஏன் பிரகாரம் இது இந்த மாதத்தை கொடுக்குறது, இந்த மூணு மாதத்தை கொடுக்குறத கொடுத்துருக்காரு. நான் சொல்கிறேன், நீங்கள் முப்பதினாயிரம் கொடுக்குறத ஏன் கொடுக்கல? நீ தேர்தல் வாக்குல ஐநூற்றி அஞ்சு தேர்தல் வாக்குல என்ன சொன்னீங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் முப்பது மாதங்கள் கழித்து நீங்கள் கொடுக்குறீங்க. அந்த முப்பதினாயிரம் என்னாச்சு? ஏதோ அந்த மக்கள் ஒன்றும் தெரியாதவன் இல்லை. இப்போ இருக்க பெண்களும் ஆண்களும் ரொம்ப தெளிவாக இருக்கிறார்கள். ஏனென்றால் உலகம் கையில் வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கி வந்து உலகத்தையே கையில் வைக்கிற நிலைமை. நீ ஏன் முப்பதனாயிரம் ரூபா கொடுக்கறது போல தான் ஐயாயிரம் ரூபா கொடுக்குறது கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் ஏழை மக்கள் முந்தி மாதிரி ஏழை இல்லை, இப்போ தெளிவான ஏழைகளாக இருக்காங்க. அதனால் அது அதனால தான் நான் சொல்கிறேன், அவங்களுக்கு வாய்ப்பு மிகவும் மிகவும் கம்மி.
அதே மாதிரி சார், நீங்கள் இப்போ சமீப காலமாக நீங்கள் உற்று கவனிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இளைஞர் மாநாடு விருதுநகர் மதுரையை நோக்கி, அதே மாதிரி மதுரையில் மாநாடு நடத்துனாங்க.
வேலூர்
ஆமாம், இப்போ பாலங்கள் தொடர்ச்சியாக பாலை திறப்புகளுக்கு விழாக்களுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டுக்கு முதல் நாள் வந்து டெபுட்டி சிஎம் சிஎம் வராரு, மறுநாள் வந்து சிஎம் வராரு. இதெல்லாம் என்ன கால்குலேஷன் சார்?
அதாவது முன்னாடி இருக்க மக்களை மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க, முன்னாடி மாதிரி இருக்க திமுக காரங்கன்று நினச்சிட்டு இருக்காங்க. அதைத்தான் நான் உங்களுக்கு ஏற்கனவே திமுகவுக்கு சொல்லிட்டேன். மக்கள் அப்படி, ஏன்னா அவங்கள வந்து விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காக,
இல்ல மதுரையை நோக்கிய பயணம்
அதனால் அது அந்த அவர்களை விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காகவும் இந்த தென் மாவட்ட மக்களுடைய ஓட்டுகளை பெறுவதற்காகவும் அடிக்கடி வரார். வரட்டும், பா பரவாயில்லை வரட்டும். ஆனால் இந்த அது அரசு பணத்தில் மீட்டிங், அரசு பணத்தில் இவர்கள் நடத்துவது அனைத்துமே அரசு பணம்.
இப்ப சாதகமாக்கிக்கிறணும் அப்படின்னு நினைக்கிற திமுக முன்னால வீக்கா இருந்துச்சு அப்படின்னு சொல்ல வரீங்களா?
முன்னால் வீக்காக இருந்ததுன்னா இப்போ வீக்காக ஆக்கிட்டாங்க. இவங்க வந்து இதெல்லாம் கொடுத்து இதை மக்களுக்கு ஓசி பணம் ஓசி கொடுத்து, அதாவது விலையில்லா விலையில்லாத கொடுத்து சரி கட்டணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது நடக்கவே நடக்காது. போன தடவை ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கூட திராவிட முன்னேற்ற கழகம் ஓட்டுக்கு பணம் கொடுத்தார். அனைத்து இந்திய அண்ணாதிமுக யாருக்கும் பணம் கொடுக்கல. ஆனால் ஜெயிச்சு வந்துச்சு, ஜெயிச்சு வந்துச்சு, ஆட்சி அமைச்சாங்க, அம்மா ஆட்சி அமைச்சாங்க. அதனால் இன்றைக்கும் சொல்கிறேன், நான்கரை ஆண்டு காலம் எடப்பாடியார்கள் தமிழகத்தின் முதல்வராக இருந்தார். அம்மாவுடைய மறைவு, அவரை வந்து ஏதாவது குறை சொல்ல முடிஞ்சா சாதாரண மனிதன் கூட அவரை குறை சொல்லணும்.
அது இக்கட்டான சூழ்நிலை கூட, கொரோனா பீரியட் இல்லையா?
அந்த கொரோனா பீரியடில் எல்லாத்தையும் பாஸ் பண்ண மாணவ செல்வங்கள் அவங்க சொல்கிறாங்களே ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னு, மாணவனை மாணவனும் சரி, கல்லூரி மாணவனும் சரி, பள்ளி மாணவனும் சரி, அப்படியே பாஸ் போட்டு எல்லாத்தையும் தேர்வில் பாஸ் பண்ண வைத்தவர் யார் தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி. அவன் மறக்க மாட்டான்ல, அவன் பணம் கொடுக்கல அவர். ஆனால் கால சூழ்நிலைக்கு ஏற்ற அவனை வந்து படிப்பை கொண்டு வந்தார். அதனால் நிச்சயமாக அவர் வந்து எடப்பாடி அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கு நல்ல மரியாதை மாணவர் மத்தியில் இருக்கிறார். பெண்கள் மத்தியில் இது வந்து பசங்களுக்கு கொடுக்குறது. இன்றைக்கி வந்து லேப்டாப் கொடுக்குறாங்க காலேஜ் பசங்களுக்கு. என்ன காரணம்? நாலு வருஷம் என்னாச்சு, அஞ்சாவது வருஷம் கொடுக்குறீங்க. இந்த ஓட்டு போட்டு வேண்டாம். அவன் ஒன்றும் அவ்வளோ அவ்வளோ கீழ்த்தரமாக இல்லை. மாணவன் வந்து கீழ்த்தரமாக இல்லை. நீ கீழ்த்தரமாக ஆக்கணும்னு நினைக்கிறீங்க, அது நடக்கவே நடக்கும்.
ஆனா அதை தானே சார் பாக்குறாங்க. இப்போ அவங்க அறிவிச்சிருக்கிறது தாலிக்கு தங்கம் ரெண்டு நாளுக்கு முன்னால அறிவிச்சிருக்காங்க சார்.
இவங்க ஆமாம்,
ஆ அது வந்து ஏற்கனவே வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து அறிவிச்ச திட்டம் இடையிலேயே வந்து இடைநிறுத்தம் செய்யப்பட்டுச்சு.
இவங்க ஆட்சிக்கு வந்தோடனே நிறுத்திட்டாங்க. இவங்க ஆட்சிக்கு என்னை பொறுத்தவரை எப்படியாவது இந்த மக்கள் மத்தியிலே நல்ல பேரை வாங்க வேண்டும் என்று சொல்கிறார்கள்.
ஆ இப்ப இதை பத்தி உங்களுடைய கருத்து?
ஆனால் மக்கள், நீங்கள் வந்து அடிப்படையான விஷயத்தில் இந்த மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு அடிப்படையான விஷயத்தில் நீங்கள் என்ன செய்தீர்கள் என்ற கேள்வியை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார். அடிப்படை வசதி இன்னைக்கு வந்து பதினோரு லட்சம் கோடி கடன், பதினோரு லட்சம் கோடி. அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை விட்டு செல்லும் பொழுது அதற்கு முன்னாடி இருந்தவர்கள் பாக்கி இவரும் சேர்த்து அஞ்சு லட்சம் கோடி பாக்கி இருந்துச்சு. இன்னைக்கு பதினோரு ஆறு லட்சம் கோடி அஞ்சு வருஷத்தில்.
அவங்க எல்லாம் சேர்த்து அஞ்சு அஞ்சு லட்சம். இவங்க அதாவது தனியாக அஞ்சு வருஷத்தில் வந்து பது ஆறு லட்சம் ஆறு லட்சம் கோடி ஆறு லட்சம் கோடி கூடி இருக்கு. சரி, என்ன பண்ண நான் கேட்டது மாதிரி அணையை கொண்டு வந்தீங்களா? புதிய ஏதாவது டேம் கட்டினீங்களா? புதிய திட்டங்கள் கொண்டு வந்தீங்களா? இவங்களை மயக்கிற மாதிரி திட்டம் கொண்டு கொண்டு வந்திருக்கீங்களே தவிர இந்த மக்களுக்கு அதாவது தொலைநோக்கு பார்வையோட என்ன திட்டம் கொண்டு வந்தீங்க சொல்லுங்க சொல்லுங்க. இந்த தொலைநோக்கு பார்வை இல்லாத திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தொலைநோக்கோடு அவர்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து.
சரிங்க சார், இப்போ நீங்க பலதரட்ட பலதரப்பட்ட மக்களை சந்திக்கிறீங்க. ஒரு அரசியல்வாதியா, ஒரு ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய துணைத் தலைவரா, அப்படி நீங்க பலதரப்பட்ட மக்களை சந்திக்கிறீங்க. இப்போ நடக்க போற எலெக்ஷன் பத்தி அவங்க பேசுற விஷயங்கள் பொதுவாக என்னவா இருக்கு?
அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் என்ன நம்பிக்கையில் இருக்கிறார்கள்னு சொன்னால், மாணவர்களை நம்ம கை மாணவர் வந்து இப்போ ஓட்டு போடுறவன் பதினெட்டு வயசுக்கு மேலே வந்தவன். அம்மா யாருக்கு கொடுத்தாங்க தெரியுமா? பதினொன்றாவது பன்னெண்டாவது பதினேழு பதினாறு பதினேழு வயசில் கொடுத்தாங்க. இவர் வந்து எதுக்காக இப்போ கொடுக்குறாரு தெரியுமா? அவங்க எல்லாம் பதினெட்டு வயசு ஓட்டர் ஓட்டு உரிமை இல்லைன்னு கொடுக்குறாங்க. அம்மா அப்படி நினைக்கலையே.
காலேஜ் ஸ்டூடெண்ட்க்கு கொடுக்கறதுக்கு காரணம் இதுதானா?
இது ஒரே காரணம். இன்னைக்கு ஏன் நீ நாலு வருஷமாக கொடுத்தியா, இப்போ தானே கொடுக்குறீங்க, இப்போ கொடுக்குறதுக்கு என்ன காரணம்? அது இந்த வருஷம் மட்டும்தானே கொடுக்குறீங்க, நீங்கள் பதினெட்டு வயசுக்காரன் இவன் ஓட்டு போடுவேன் அப்படின்னு நினச்சி கொடுக்குறீங்க. ஆனால் அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஐயாயிரம் ரூபா கொடுத்துருக்கீங்க. அதாவது மூணு மாதத்துக்கு ஆயிரம் ஆயிரமா ரெண்டாயிரத்து கோடை காலத்தை கோடை காலத்துக்கு சிறப்பு நிதி.
இப்போ உங்க ரெண்டு
அரசு பணத்தை அரசு பணத்தை மக்களுக்கு கொடுத்து திமுக ஓட்டு போடுங்கள் என்று சொல்கின்றது எந்த விதத்தில் நியாயம்? எந்த வித அவனுடைய பேசா கட்சி அடிப்படை தன்மையை அவனை முன்னேற்றாமல் அவனை அதாவது கண் முன்னாடி பாவலா கட்டி மிரட்டுவது இந்த மக்கள் நிச்சயம் மயங்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. முன்னாடி இருந்த மக்கள் வேறு, இன்றைக்கு இருந்த மக்கள் வேறு.
எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒன்று டிஎம்கே இல்லைன்னா ஏடிஎம்கே, இது ரெண்டு தான் மாற்றி மாற்றி ஆட்சிக்கும். இந்த வட்டம் விஜய் உள்ள அரசியலுக்குள்ள வந்திருக்காரு. இதை நீங்கள் என்ன ப பார்வையில் பார்க்க?
விஜய் வந்து சினிமா மோகத்தில் வந்திருக்காரு. அவருமே வந்து நான் உங்களுக்கு அவர் அவரோட பற்றி ஒரு சினிமாவுக்கு வர்றது அரசியலுக்கு வருவது எல்லாரும் வரலாம், யாரும் வரலாம், ஒன்றும் ப்ராப்ளம். ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் அவர் படத்தில் கூட ஒரு தவறான செய்தியை வெளியிட மாட்டார் அவர் படத்தில். அது மட்டும் இல்லை, அவர் வந்து தவறான செயலை உண்டாக்குற மாதிரி சீன் கூட அந்த படத்தில் வைக்க மாட்டார். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரியும் எத்தனை ஏழைகளுக்கு கூப்பிட்டு உதவி பண்ண தலைவராக அந்த ஆள் வாழ்ந்துருக்காரு, எத்தனை நடிகர்களுக்கு உதவி செஞ்ச தலைவராக வாழ்ந்துருக்காரு. நம்ம சகோதரர் தளபதி வந்திருக்காரு, பரவாயில்லை. எங்கேயாவது யாருக்காவது எப்பயாவது உதவி பண்ணிருக்காருன்னு ஒருத்தங்க கூட சொல்ல இது வரைக்கும். விஜயகாந்த் விஜயகாந்த்
சார் நாற்பத்தோரு பேர் இறந்து போனாங்க, அவங்க குடும்பத்தை வர வச்சு அவங்களுக்குலாம் லட்சக்கணக்கில் கொடுத்துருக்காங்களே.
நான் கேட்குறது தேர்தல் தே அதாவது உங்களுடைய திரைப்படத்தில் புத்தி சொல்கிறது மாதிரியோ மக்களுக்காக உழைக்கிற மாதிரியோ அவங்கெல்லாம் எடுத்தாங்க, கெட்ட செய்தியே வராது. நீங்கள் உங்கள் படத்தில் அப்படி என்ன நடந்துட்டு சொல்லுங்கள். ஒன்று. ரெண்டாவது வந்து இதுக்கு முன்னால் உங்களோட பணியாற்றினவங்க, அதாவது நீங்கள் அவர் நடிகர் நடிகர் அவங்க பணியாற்றினவங்களுக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருக்காங்க, எங்கேயாவது உதவி செஞ்சுருக்காங்கன்னு சொல்ல சொல்லுங்கள். அரசியலில் உங்களுக்கு மாசு இருக்குன்றதுனால அவர் வர்றார். என்னை பொறுத்தளவில் அவர் ஃபேன்ஸ் ஆல்ரெடி ஏற்கனவே அவருக்கு விசிறிகள் இருக்காது. அதில் வந்து அவர் வந்து ஓட்டு கணிசமாக வாங்குவார். வெற்றி வாய்ப்பு வர வராதில்லை, வரவே வராது.
இறுதி கேள்வியா நம்ம Right Media சேனலுக்கு நீங்க இந்த தேர்தல் காரணங்களை என்னென்ன சொல்ல போறீங்க? அதை என்னுடைய குறுக்கீடு இல்லாம பேசணும்.
நடக்க இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற அண்ணன் இன்று கூட தேமுதிக திராவிட முன்னேற்ற கழகத்தோட அதாவது கூட்டணிக்கு சென்றிருக்கிறார்கள். அதே மாதிரி அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் சென்றிருக்கிறார்கள். அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து இரட்டலை எதிர்க்கின்ற வேட்பாளராக நிறுத்த இருக்கிறார். அவரே போட்டியிட்டால் முடியும். இது எந்த விதத்திலும் எனக்கு அதாவது ஒரு அது என்ன சொல்றது, எந்த சொல்லிலும் இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. மூன்று முறை சீஃப் மினிஸ்டர், ஒரு முறை டெப்டி சீஃப் மினிஸ்டர், இப்படி பலம் வாய்ந்த அண்ணன் அவர்கள் இப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து இணையலாம். ஆனால் இரட்டலை எதிர்த்து அவர் நிற்போம், வெற்றி பெறுவோம் என்று சொல்வது எந்த விதத்திலும் அதாவது நியாயம் தர்மம் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி தேமுக தேமுக அவர்கள் வந்து அவர் மறைவுக்கு பின்னால் விஜயகாந்தனுடைய ஸ்டைல் வேறு, மக்கள் மத்தியில் இருந்த இமேஜ் வேறு. இன்றைக்கி இந்த அம்மா போயிருக்காங்க, அது அவருடைய விருப்பம். ஏன்னா கட்சிகளுக்கு அவர்களுடைய விருப்பம். ஆனால் அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் போன வந்து சாதாரண மக்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவனும் இந்த சமுதாயத்துக்காரன் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதுதான் இப்படின்னு. அதே போன்று இவர்கள் இவங்களுக்கு என்ன கோட்பாடு, என்ன கோட்பாடில் போய் திமுகவில் சேர்கிறார்?
என்ன கொள்கை, என்ன கோட்பாடு? நத்திங். அதனால் இன்னைக்கு இருக்க சூழ்நிலை அவங்க கூட்டணியை திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியை வைத்திருக்கிறார். கம்யூனிஸ்ட் கட்சியில் தனியாக போட்டியிட்டது பாராளுமன்றத்தில், மதுரையிலே போட்டி, இந்திய கம்யூனிஸ்டும் மாறி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ரெண்டு பேருமே சேர்ந்து ஆறு தொகுதியில் வாங்கின வாக்குகள் எவ்வளோ தெரியும்? முப்பத்தி ஓராயிரம் வாக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஆறு தொகுதியில் பாராளுமன்ற தேர்தலில் வாங்கிய ஓ ஓட்டுக்கள் முப்பத்தி ஓராயிரம் ஓட்டு. நான் பெருமையோடு சொல்லிக் கொள்வேன். அதே மாதிரி ஃபார்வர்ட் பிளாக் நின்றிருந்தால் ஐம்பது அறுபதாயிரம் ஓட்டு வாங்கிடும். எனக்கு அந்த நம்பிக்கை உண்டு. ஆனால் அவர்கள் பெற்ற வாக்குகள் முப்பத்தி ஓராயிரம் ஓட்டு. அதனால் இவங்கெல்லாம் ஓட்டு வங்கி என்று சொல்வது வந்து பெயருக்கு பெயரளவிலே அவர்கள் அதை கூட்டணி அமைக்கலாம். ஆனால் மக்கள் பதிலில் நிச்சயமாக அண்ணன் எடப்பாடியார் மீது எந்தவித குறையும் சொல்ல முடியாது. அவர் அவரை என்ன குற்றம் சாட்டுகிறார்கள்? பத்தரை சதவீதம் கொடுத்து விட்டார் வன்னியர்களுக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. அவர் போன வருஷம் கடைசி நாளில் சட்டமன்றத்தில் பாஸ் பண்ணார். இருபத்தி ஆறு மூணு இருபத்தி ஆறு ரெண்டு சாரி இருபத்தி ஆறு ரெண்டு சரி. ஆனால் நான் கேட்குறேன், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி வேலை கொடுத்து பண்ணது யார்? திமுக கொண்டு வந்த, அனைத்து இந்திய அண்ணா திமுக கொண்டு வந்த எந்த சட்டத்தையும் ஏற்றுக்கல. ஆனால் வன்னியர் கொண்டு வந்த பத்தரை சதவீதத்தை திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடனே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி வேலை கொடுத்து இடஒதுக்கீடு கொடுத்தவர் யார்? திமுக, ஸ்டாலின். மறுக்க முடியாது. இது மக்களுக்கு தெரியும், தெரிய வப்பல்லாட்டி. அதனால் அவங்களுக்கான வாய்ப்பு மிகவும் கம்மி. யதார்த்தமான விவசாய வீட்டில் கூட பிறந்தவர் நமது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் யதார்த்தமான அரசியல் செய்கிறார். யதார்த்தமான அரசியல் மட்டுமல்ல, மக்களை கணிக்கக்கூடிய அரசியல். கட்சியிலே கட்சியிலே மிரட்டுபவர்களுக்கு சரியான பதிலடி கொடுத்துரும். அண்ணன் செங்கோட்டையன் மூத்தவர், இந்த கட்சியின் மூத்தவர். அவர் எடப்பாடிக்கு அண்ணனுக்கு மூத்தவர். அவர் பத்து நாட்கள் உங்களுக்கு டயம் திமுக அண்ணா திமுகவுக்கு எனக்கு ஒரு பதில் சொல்லணும்னு சொல்லணும். அடுத்த நாளே வழக்கு. கட்சி என்பது எவ்வளோ பெரிய சென் புரட்சி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மா மாண்பு அம்மா அவர்கள் கொண்டு வந்த கட்சியை அதுக்கு வான் பண்ணுறாருன்னு சொன்னால் எந்த விதத்தில் நியாயம்? அதனால தான் விளக்குனார். கட்சியை மிரட்டுவரை விளக்குவது சரியான முடிவு என்பதை நான் பெருமையோடு சொல்லிக்கிறேன். அண்ணன் எடப்பாடி எடுத்த முடிவு மாண்பு அம்மா அவர்களுடைய முடிவுக்கு நான் சமமாக நான் கருதுகிறேன். அந்த அடிப்படையில் நான்கரை ஆண்டு காலத்தில் ஆட்சியில் எடப்பாடியாருடைய ஆட்சியில் எந்தவித குறையில்லாமல் மக்களுடைய நம்பிக்கையோடு இருந்தவர் மரியாதைக்குரிய எடப்பாடியார் அவர்கள். இந்த இந்த தேர்தலில் இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமாக எடப்பாடியார்கள் நிச்சயமாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வராக உறுதியாக வருவார் என்ற நம்பிக்கை இருக்குது. தென் மாவட்டங்களில் ஃபார்வர்ட் பிளாக் அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அண்ணன் டிடிவி தினகரன் வந்து இந்த கூட்டணியில் அமைந்திருக்கிறார். நிச்சயமாக தென் மாவட்டங்களில் அதிகமான திராவிட முன்னேற்ற கழகத்தை காட்டிலும் அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்கள் தென் மாவட்டத்தில் வருவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு.
தங்களது கடுமையான பணிச்சுமைகளுக்கு நடுவுல எங்களோட Right Media சேனலுக்கு நேர்காணலுக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி சார்.